Hello friends, welcome back to Sivakami Nilaya. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமும் வளமும் சேர்ந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். முதல்ல எல்லாருக்கும் சாரி சொல்லிக்கிறேன், ஏன்னா கண்டினியூஸா வீடியோஸ் போட முடியல. கொஞ்சம் பர்சனல் வேலையா இருந்தனால வீடியோஸ் எடிட் பண்ண முடியல. இனிமே உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் வரும். அதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம வீட்டுல இருக்கிற சுவாமி சிலைகளுக்கு தொடர்ந்து நம்ம வந்து அபிஷேகங்கள் செய்யணுமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க. தெய்வீக சக்திகளை வீட்டிலேயே நிறைபெற செய்யவும் அதனுடைய சக்திகளை அதிகப்படுத்தவும் அபிஷேகம்ங்கிறது ரொம்பவும் அவசியமான ஒண்ணு. இந்த அபிஷேகங்கள் மூலமா நம்ம வேண்டிய வரத்தை கூடிய சீக்கிரத்திலேயே பெறலாங்கிறது ஐதீகம். பெரும்பாலும் நிறைய பேர் வீட்டுல தெய்வ திருவுருவ படத்தை வச்சுதான் வழிபடுவாங்க. சில பேர் வீட்டுல தான் சுவாமி விக்கிரகங்கள் வச்சு வழிபடுற வழக்கம் இருக்கும். பூஜை அறையில சுவாமி படங்கள் வச்சிருந்தா அதை வாரந்தோறும் தொடச்சு மஞ்சள் குங்குமம் இட்டு நாம சுலபமான முறையில வழிபடலாம். ஆனா சிலைகளை வச்சு நாம வழிபடும் போது அதுக்கான வழிபாட்டு முறை வந்து கொஞ்சம் வேறுபட்டதா இருக்கும். ஏன்னா அந்த சிலைகளை செய்யும் சிற்பி கிட்ட இருக்கிற வரை அது வெறும் சாதாரண சிலை தான். ஆனா நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல பிரதிஷ்டை செஞ்சு வழிபட ஆரம்பிச்சிட்டோம்னா தெய்வம் அந்த சிலையில வந்து குடிக்கொள்ளும். அதனால நம்ம வீட்டுல சிலை வச்சிருந்தோம்னா அதுக்கான முறையான அபிஷேக ஆராதனை கட்டாயம் செய்யணும். நம்ம வீட்டுல எத்தனை சிலைகள் இருந்தாலும் சரி, அந்த சிலைகளை இந்த மாதிரி ஒரு தாம்பாள தட்டுல வச்சு முதல்ல சுத்தமான தண்ணீரை விட்டு அதுல இருக்கிற பழைய மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போற மாதிரி நல்லா கழுவிக்கணும். அபிஷேகத்துக்கு அந்தந்த கடவுளுக்குரிய பொருட்களை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும் போது அதுக்கான பலன்கள் வந்து நம்ம கூடிய சீக்கிரத்திலேயே பெறலாம். சாதாரணமா பால் அபிஷேகம்ங்கிறது எல்லா கடவுளுக்குமே உகந்தது. பால், தயிர், தேன், நெய், வாழைப்பழம் இந்த அஞ்சு பொருளை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த அஞ்சு பொருளும் வந்து பஞ்சபூதங்களுக்கு இணையா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி எதுவுமே இல்லைனாலும் வெறும் சுத்தமான தண்ணீரை கொண்டு கூட நாம அபிஷேகம்ங்கிறது செய்யலாம். எங்க வீட்டுல இருக்கிற சிலைகளுக்கு நான் வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நாள்ல அபிஷேகம் செய்யறது வழக்கம். எல்லா பொருளும் இல்லைனாலும் பால் அபிஷேகம் மட்டும் கட்டாயம் நான் வந்து செய்யற வழக்கம் உண்டு. இந்த மாதிரி வாரம் வாரம் உங்க வீட்டுல இருக்கிற சிலைகளுக்கு உங்களால அபிஷேகம் செய்ய முடியலனாலும் மாதத்துல ஒரு முறையாவது அபிஷேகம் செய்யறத வழக்கமா வச்சுக்கோங்க. சிலைகளுக்கு அபிஷேகங்கள் செய்ய செய்யதான் அதனுடைய ஆற்றல் வந்து வெளிப்படும். ஒவ்வொரு பொருளையும் கொண்டு நம்ம அபிஷேகம் செஞ்சு முடிச்ச உடனே அந்த சிலைகளுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூவும் வச்சு தீப ஆராதனை காட்டி நாம வந்து வழிபடணும். அஞ்சு பொருளை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யும் போது ஒவ்வொரு பொருளையும் அபிஷேகம் செஞ்ச பின்னாடி சுத்தமான தண்ணீரை ஊத்தி சிலைகளை சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம அடுத்த பொருளை கொண்டு நாம அபிஷேகம் செய்யணும். கடைசியில சுத்தமான தண்ணீரால அபிஷேகம் முடிச்சதுக்கு அப்புறம் சுவாமி சிலைகளை துடைக்கிறதுக்காக வச்சிருக்கிற துணியால அந்த சிலைகளை நல்லா தொடச்சு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூஜை அறையில நாம வைக்கலாம். அபிஷேகம் செய்யும் போது நாம எந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் செய்யறோமோ அந்த தெய்வத்துடைய திருநாமத்தை நாம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். விநாயகருக்கு அபிஷேகம் செய்யும் போது ஓம் கணபதியே நமஹங்கிற மந்திரத்தை உச்சரிக்கலாம்.
இந்த மாதிரி abhishekam செஞ்சு மனதார நினைச்சு அந்த இறைவனை வழிபடும் போது அறியாமல் நாம செஞ்ச சிறு சிறு தவறுகளை கூட மன்னிச்சு அந்த கடவுள் வந்து ஏத்துக்குவாரு. ஆனா நம்ம மனதுல எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இருக்கக்கூடாது. கெட்ட எண்ணத்தோட தங்க பஸ்மத்தால பூஜை செஞ்சாலும் இறைவன் கட்டாயம் ஏத்துக்கவே மாட்டாரு. நல்ல எண்ணத்தோட வெறும் தண்ணீரால abhishekam செஞ்சா கூட அந்த கடவுள் வந்து மனதார ஏத்துக்குவாருங்கிறது தான் உண்மை. நாம இந்த மாதிரி சிலைகளுக்கு மாதந்தோறும் வரும் பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை நாள்ல கூட நம்ம அபிஷேகங்கள் செய்யலாம். இதை தவிர மற்ற விசேஷ நாட்கள்ல கூட அபிஷேகங்கள் செய்யறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சாதாரணமா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க யார் வேணும்னாலும் அபிஷேகம்ங்கிறது செய்யலாம். வீட்டுல இருக்கிற பெரியவங்களால abhishekam செய்ய முடியாத பட்சத்துல வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு கூட நம்ம வந்து abhishekam செய்யறதுக்கு கத்து கொடுக்கலாம். சிறு வயசுல இருந்து நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நாம கடவுள் வழிபாட்டு முறையை கத்துக் கொடுக்கணும். இதன் மூலமா அவங்களுக்கு நல்ல எண்ணங்களும் ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை முறையும், வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை தைரியமா எதிர்த்து நின்று போராடுற ஒரு மன தைரியமும் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பாலாபிஷேகம் எதுக்கு செய்யணும், இதை விட அன்னதானம்ங்கிறது நாம செய்யலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா தான தர்மம்ங்கிறது நாம செஞ்ச பாவங்களை போக்கிக்கதான். அதோட கடவுளுக்கு நாம செய்யும் பூஜை புரஸ்காரம் எல்லாமே நம்முடைய கடமைகள்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவிலா இருந்தாலும் வீடா இருந்தாலும் நாம வச்சிருக்கும் சிலைகள் எந்த உலோகத்துல இருந்தாலும் அதுல இருக்கிற தெய்வீக சக்தியை அதுலயே தங்க வைக்கிறதுக்காகவும் அந்த சக்தியை முழுமை பெற செய்யவும் அபிஷேகம்ங்கிறது ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒண்ணு. ரீசெண்டா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எங்க வீட்டுல இருக்கிற அன்னபூர்ணி சிலையில கரண்டி இல்ல, ஃபேஸ் வந்து கொஞ்சம் தேஞ்சு இருக்கு, அதை ரீப்ளேஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. முகம் வந்து தேய்ந்த நிலையில இருக்கிற எந்த ஒரு விக்கிரகத்தையும் வீட்டுல வச்சு வழிபடுறதுனால எந்த ஒரு பலனும் இல்ல. அது மட்டும் இல்லாம அன்னபூர்ணினாலே ஒரு கையில கரண்டியும் இன்னொரு கையில அக்ஷய பாத்திரமும் இருக்கிற மாதிரி தான் சிலை இருக்கும். அதனால அதை தயவு செஞ்சு கூடிய சீக்கிரம் அதை வந்து மாத்திடுங்க. கோமாதா சிலையில இருக்கிற எல்லா கடவுளுக்குமே சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு விடுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா கோமாதாக்கு பின்புறம் இருக்கிற பகுதியில தான் லக்ஷ்மி தாயார் வாசம் செய்வாங்க. அதனால அந்த இடத்துலயும் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு விடுங்க. கோவில்ல சுவாமி சிலைகள் பிரதிஷ்டை செய்யறதுக்கு முன்னாடி யந்திரங்கள், பூஜைகள், ஹோமங்கள் இதெல்லாமே செய்யறதுண்டு. அபிஷேகங்கள், மந்திர ஜபம், பூஜைகள் ஆகியவற்றால கோவில்ல உள்ள சிலைகள் வந்து தெய்வ சக்தியோட உயிரோட்டம் நிறைஞ்சதா இருக்கும். ஆனா இது மாதிரியான யாகங்கள், பூஜைகள், மந்திர ஜபங்கள் இது எல்லாமே வந்து நம்ம வீட்டுல தொடர்ந்து செய்யறது கிடையாது. கோவில்ல இருக்கிற சிலைகளுக்கு எப்பவுமே தெய்வ சக்தி நிறைஞ்சு இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற சிலைகள், தெய்வ படங்கள் இது எல்லாத்துலயுமே எப்பவுமே தெய்வ சக்தி நிலைத்து இருக்கிறது இல்ல. வீட்டுல இருக்கிற சிலைகள் படங்களை நம்ம சுத்தம் செய்யறதுக்காக தண்ணீரால கழுவும் போது துடைக்கும் போதும் அதுல இருக்கிற தெய்வ சக்திங்கிறது நீங்கிடும். திரும்பவும் நம்ம அந்த சிலைக்கு இல்ல படங்களுக்கு பூஜை புரஸ்காரங்கள் செஞ்சு மந்திரங்கள் உச்சரிக்கிறதுனால மட்டும்தான் அதுல தெய்வ தன்மைங்கிறதே வரும். திரும்பவும் நாம அதை சுத்தம் செய்யும் போது அந்த தெய்வ தன்மைங்கிறது குறைய செய்யும்.
கோவில்ல இருக்கிற சுவாமி சிலைகளை தண்ணீர்ல மூழ்க வைக்கிறது இல்ல. ஆனா நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கிற சுவாமி சிலைகளை தனியா எடுத்து நம்ம தண்ணீர்ல வச்சு அலசி எடுக்கிறோம். இதனால அதுல இருக்கிற தெய்வத்தன்மை முற்றிலும் குறைஞ்சிடும். ஆனா வீட்டுல இருக்கிற சிலைகள் படங்கள்ல இருக்கிற தெய்வ சக்தி குறையாமலும் எப்பவுமே நிலையான சக்தியோடவும் உயிர்ப்புடனும் இருக்கிறதுக்கு சில எளிய வழிமுறைகளும் இருக்கு. இதுக்கு புற்கள்லயே மிகவும் உயர்ந்ததா புனிதத்தன்மையும் தெய்வத்தன்மையும் நிறைந்ததா சொல்லப்படும் தர்ப புல்லை நம்ம வந்து பயன்படுத்தலாம். கோவில் கும்பாபிஷேகம் செய்யும் போது கலசங்களுக்கும் பூஜை யாகங்கள் இதெல்லாமே செய்யும் போதும் இந்த தர்ப புல்லை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த தர்பைங்கிறது மனிதனுக்கும் பிரபஞ்சத்துல இருக்கிற இறை சக்திக்கும் நடுவுல இருக்கிற தொடர்பை ஏற்படுத்தும். தர்பை புல்லுக்கு எதிர்மறை சக்திகளை அழிச்சு நேர்மறை சக்திகளை வெளிப்படுத்தும் ஆற்றல் வந்து நிறையவே இருக்கு. இதனாலேயே இதை வந்து பூஜைகள்லயும் வீடுகள்லயும் வச்சு பயன்படுத்துறது வழக்கத்துல இருக்கு. தர்ப புல் எந்த நிலையில இருந்தாலும் அதனுடைய தன்மை வந்து மாறாது. அதனால சுவாமி சிலைகளை சுத்தம் செய்யும் போது தர்பை புல்லை எரிச்ச சாம்பலை கொண்டு நாம தேய்ச்சு சுத்தம் செய்யறதுனால சுவாமி சிலைகள்ல உள்ள தெய்வ தன்மையானது குறையாம அப்படியே இருக்கும். இந்த தர்ப புல்லை எரிச்ச சாம்பலை கொண்டு சுவாமி படங்களுக்கு நாம பொட்டு வச்சு வழிபட்டு வந்தாலே சுவாமி படங்கள்ல எப்பவுமே உயிரோட்டம் இருந்துட்டே இருக்கும். எப்பவுமே நம்ம வீட்டு பூஜை அறையில தர்ப புல்லை வைக்கிறது ரொம்பவும் நல்லது. இதனால வீட்டுல எப்பவுமே தீய சக்திகள் அண்டாம இருக்கும். தர்பை புல் மீது வைக்கப்பட்ட சுவாமி படங்களுக்கு நாம பூஜை செஞ்சு மந்திரங்கள் சொல்லும் போது அதனுடைய சக்திங்கிறது இரட்டிப்பா கூட கூடும். அந்த மந்திரங்களோட சக்தி வந்து சுவாமி படங்களுக்கு தொடர்ந்து உயிர்ப்பை ஏற்படுத்தி வைக்கும். இதோட நாம செய்யும் பூஜைகள் உச்சரிக்கும் மந்திரங்களின் தன்மை நிறையும் போது நம்ம வீட்டுல எப்பவுமே தெய்வ சக்தி நிறைஞ்சு நன்மைகள் பெருகிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற சிலைகளுக்கு எப்படி abhishekam செய்யணுங்கிறதையும் அந்த சிலைகள்ல எப்பவுமே இறை சக்தி நிறைஞ்சிருக்கிறதுக்கு நாம என்ன செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோ பதிவு மூலமா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.